இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ நம்முடைய திருவிழாவினுடைய 4வது நாளில் நாம் இந்த திருப்பிரசன்னத்தில் கூடியிருக்கின்றோம். இதோ நம்முடைய புனித சவேரியாருடைய இந்த திருவிழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாட நம்மையே தயாரித்துக் கொண்டிருக்கும் வேளையிலே, இன்றைய நாளிலும் புனித சவேரியாருடைய நிறைவான பரிந்துரையை நாடி இந்த திருப்பலியை நாம் ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம். இந்த திருப்பலியில் நம் ஒவ்வொருவருடைய குடும்பங்களையும் ஒப்புக் கொடுத்து புனித சவேரியாருடைய நிறைவான பரிந்துரை நம்மை காத்து வழிநடத்தக்கூடிய அருளுக்காக இந்த திருப்பலியில் இறைஞ்சுவோம். சிறப்பாக இன்றைய நாளை சிறப்பிக்கின்ற ஆரோக்கிய மாதா திரு இறைமக்கள் ஒவ்வொருவரையும் அவருடைய குடும்பங்களையும் இறைவன் நிறைவாய் ஆசீர்வதிக்கவும், புனித சவேரியாருடைய பரிந்துரை அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக கிடைக்கப்பெற்று அனைத்து விதமான தேவைகள், எண்ணங்கள், மன்றாட்டுகள் நிறைவேற பெறவும், அவர்களை இறைவன் காவல் தூதர்களுடைய பாதுகாப்பில் வழிநடத்தவும் வேண்டிய அருளுக்காக இந்த பலியில் நாம் ஜெபிப்போம். நம் பிரியமானவர்களே, இதோ இன்றைய நாளில் இந்த 4வது நவநாளை நமக்காக இங்கு வந்திருந்து திருப்பலி நிறைவேற்றி நம்பிக்கை தரும் இறைவார்த்தை என்ற தலைப்பிலே நமக்கு மறையுரையும் வைக்க வந்திருக்கும் நம்முடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அருள் தந்தை சதீஷ், சிந்தலச்சேரி உதவி பங்கு தந்தையாக இருக்கும் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரியவர். ஆக இந்த நாளில் அவராலும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று இந்த திருப்பலியை நிறைவேற்ற அன்போடு அழைக்கின்றேன்.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
இடம் மிகுதியான கிருபை பெறவும் நீரே அவர்களை மன்றாட வேண்டும் என்று உம்மை மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். ஆமென். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை.
அருள் நிறைந்த
பாப்பாரை பாடிடுவோம் சவேரியாரே, உந்தன் பாதம் தொட்டு வணங்கிடுவோம் சவேரியாரே. பாப்பாரை பாடிடுவோம் சவேரியாரே, உந்தன் பாதம் தொட்டு வணங்கிடுவோம் சவேரியாரே. கொண்டாடி மகிழ்ந்திடுவோம் சவேரியாரே, உமக்கு கோயில் கட்டி கும்பிடுவோம் சவேரியாரே. கொண்டாடி மகிழ்ந்திடுவோம் சவேரியாரே, உமக்கு கோயில் கட்டி கும்பிடுவோம் மகிழ்ந்திடுவோம் சவேரியாரே. கொண்டாடி மகிழ்ந்திடுவோம் சவேரியாரே, உமக்கு கோவில் கட்டி கும்பிடுவோம் சவேரியாரே.
ஆற்றி எங்கள் பங்கு மக்கள் அனைவருக்கும் இறைவனின் ஆசிரை நிறைவாக பெற்றுத்தந்த தம் அருட்தந்தை சதீஷ் அவர்களுக்கு ஆரோக்கிய மாதா தெருமக்கள் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. எம் பங்கு மக்கள் அனைவருக்கும் நல்லதொரு வழிகாட்டியாகவும் நாங்கள் செய்யும் அனைத்து காரியங்களிலும் பக்கபலமாகவும் இருக்கும் எம் பாசமிகு அருட்தந்தை பிரான்சிஸ் சேவியர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. எங்களில் ஒருவராக எங்களோடு கலந்து தன்னால் இயன்ற வழிகளில் எங்களுக்கு எப்போதும் உதவி புரியும் எம் அன்பு அருட்சகோதரர் பெர்லின் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ இந்த திருவிழாவினுடைய 4வது நாள் நவநாளில் நமக்காக இங்கு வந்திருந்து நம்பிக்கை தரும் இறைவார்த்தை, நம்பிக்கை தரும் இறைவார்த்தையை பற்றி மட்டும் நமக்கு மறையுரை வைக்கல, வார்த்தைகளை பற்றி முதல்ல ரொம்ப விளக்கமாக சொன்னார். நம்ம கவனிச்சிருந்தா தெரியும் அந்த வார்த்தையினுடைய வல்லமை எப்படி இருக்கிறது, நாம யாருடைய வார்த்தைகளுக்கு செவிமடுக்கிறோம். அதுதான் ரொம்ப முக்கியமான. இன்னைக்கு தந்தை அவர்கள் வைத்த அந்த மறையுரையில யார் யாருடைய வார்த்தைகளுக்கோ செவிமடுக்கிறோம், ஆனால் நம்மை படைத்த இறைவனுடைய வார்த்தைக்கு செவிமடுக்கிறோமா? அதுதான் நம்ம உள்ளத்தில் எழ வேண்டிய ஒரு கேள்வி. ஆக இன்றைய நாள் ரொம்ப அருமையாக, அதுக்கப்புறம் எப்படி நம்பிக்கை தருகிறது இறைவார்த்தை என்றும் மிக அருமையாக சொன்னார். தந்தை ஏற்கனவே 2 முறை நம்ம ஆலயத்தில் திருப்பலி நிறைவேற்றி இருக்கிறார். ஆனால் அந்த 2 முறை நான் இல்லை, நான் இல்லாதப்ப தான் கூப்பிட முடியும். ஆக பிரதர் மொத்தம் 10 குடும்பம் தான் நினைக்கிறேன். எழுதுனது 10 குடும்பம் தான், 10 11 வந்தது. ஆக குறைவான எண்ணிக்கையில் இருந்தாலும் நிறைவாக இந்த நாளில் ரொம்ப அருமையாக எல்லாத்தையும் ஜோடிச்சு பூக்கோளம் 146வது ஆண்டு இப்படி விளக்குகள் என அனைத்தையும் மிக அருமையாக ஜோடித்து இந்த நாளை சிறப்பித்திருக்கிறார்கள். பீடத்திலையும் பார்க்கிறோம், இறை வார்த்தையால் இந்த பீடத்தையும் அலங்கரித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு பணியையும் நேர்த்தியாக செய்திருக்கின்றார்கள். எனவே ஆரோக்கிய மாதா திரு இறைமக்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் ஒருங்கிணைந்த ஒவ்வொருவருக்கும் நம்முடைய நன்றிகளை, வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை கரவொலி எழுப்பி நாம் தெரிவித்துக் கொள்வோம்.
பிரியமானவர்களே, திருப்பலி முழுவதிலும் நாம் பார்க்கக்கூடும் ஆண்டவர் எத்தனையோ அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்தார். செஞ்சிட்ட பிறகு நான் தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, உனது விசுவாசம் உன்னை நலமாக்கிற்று. அவ்வளவுதான். நான் தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு சொல்லவே கிடையாது. ஆக நம்மிடத்துல இருக்கக்கூடிய நம்பிக்கை தான் நமக்கு குணமாக்கவும் காத்து கொண்டிருக்கிறது, நலமாக்கவும் காத்து கொண்டிருக்கிறது. அந்த குணத்தையும் நலத்தையும் பெற நாம் நம்ப வேண்டியது ஆண்டவரை மட்டுமே தவிர, ஆண்டவரை தவிர்த்து நாம் எல்லாவற்றையும் நம்பி போன நாட்களுக்காக மனம் மறந்துவிட்டு இனி வரக்கூடிய நாட்களிலே புனித சவேரியாரை போல உலகெங்கும் சாட்சிகளாக வாழ அவரை நம்புவோம். அவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். மேலும் இன்றைய தினத்திலே இந்த திருப்பலியை நிறைவேற்ற எனக்கு இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த உங்கள் பாசமிகு பங்கு தந்தை அவர்களுக்கும், மேலும் அருள் சகோதரர் அவர்களுக்கும் மற்றும் இறைமக்களாகிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் ஜெபங்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். கோவாவுக்கு போகும்போது ஞாபகம் வந்துச்சுன்னா வரலனாலும் தயவு செஞ்சு எனக்காக வேண்டிக்கணும். ஜெபிப்போமாக. இறைவா, புனித பிரான்சிஸ் சவேரியார் மனிதரை மீட்கும் ஆர்வத்தால் பச்செறியலானார். நாங்கள் உட்கொண்ட இத்திருணவின் ஆற்றலால் எங்கள் உள்ளத்திலும் அன்பு தீ பச்செறிய செய்தருளும். அதனால் எங்கள் அழைத்தலுக்கு ஏற்றவாறு என்றும் பரிசை இப்புனிதரோடு சேர்ந்து நாங்களும் பெற்றுக்கொள்வோமாக. ஆண்டவருடைய சிறப்பு ஆசை பெற தலை வணங்குவோம். புனித பிரான்சிஸ் சவேரியாரின் படிப்பினையால் நற்செய்தியின் ஒளியை உங்களுக்கு அளித்த கடவுள் நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு ஆகிய கொடைகளோடு நீங்கள் வளம் பெற அருள் கூர்வாராக. உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களுக்கு பாதுகாத்தளித்து ஆசி வழங்குவாராக. சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.